بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم ألهمنا مراشد أمورنا وأعذنا من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. اللهم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. நம்முடைய இந்திய திருநாட்டினுடைய எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின தினாவிலையிலே நாம் எல்லாம் கூடியிருக்கின்றோம். அல்லாஹு தாலா நம்முடைய இந்த மார்க்கத்தையும் நமக்கு மிகப்பெரிய சிறப்பாக அல்லாஹு தாலா கொடுத்துள்ளான். இந்த நாட்டையும் அல்லாஹு தாலா நமக்கு சிறப்பாகத்தான் கொடுத்துள்ளான். அல்லாஹு தாலா இந்த நாட்டிலே நாம் பிறந்து வாழ்ந்து நாம் நல்ல நிலையிலே வாழ்வதற்கு அல்லாஹு தாலா ஒரு வசிப்பிடத்தையும் ஒரு இருப்பிடத்தையும் அல்லாஹ் நமக்கு கொடுத்ததற்கு நாம் அல்லாஹு தாலாவுக்கு நன்றி செலுத்த வேண்டும். இந்த உலகம் முழுக்க அல்லாஹு தாலாவுடைய இடம். குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லும் போது இன்னலில்லாஹி மாஃபிஸ் சமாவாதி வல் அருள், வானமும் பூமியும் அல்லாஹுக்கே உரியது. மொத்த உலகமும் கூட அல்லாஹு தாலா ஒவ்வொரு நாட்டையும் ஒவ்வொரு மக்களுக்காக அல்லாஹு தாலா அவருடைய சீதோசனத்தை கொண்டு நமக்கு அல்லாஹு தாலா வசிப்பிடமாக ஆக்கி வைத்துள்ளார். அன்புக்குரிய பெருமக்களே, இஸ்லாத்திற்கும் நமக்கும் உள்ள தொடர்பையும் நாம் வலுப்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்தியாவுக்கும் நமக்கும் உள்ள தொடர்பையும் நாம் வலுப்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்தியாவுக்கும் இஸ்லாத்துக்கும் உள்ள தொடர்பும் மிக நீண்ட தொடர்பு. அது இன்றைய காலத்துக்கு மட்டுமல்ல, உலகம் ஆரம்பித்த நாள் முதல் கொண்டே, ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய முதல் கொண்டே, ஹாபில் காபில் அவர்களுடைய மக்பராவிற்கு முதல் கொண்டே இந்த இந்தியாவிற்கும் இஸ்லாத்திற்கும் மிகப்பெரிய தொடர்பு இருக்குது. இந்த இந்தியாவுக்கும் இஸ்லாத்துக்கும் உள்ள தொடர்பும் அல்லாஹு தாலா நமக்கும் இந்த இந்தியாவுக்கும் உள்ள தொடர்பு இருக்க மிக நீண்ட வலுவானது. முகலாயர்கள் கிட்டத்தட்ட எட்நூறு ஆண்டு காலங்கள் இந்த இந்தியாவை ஆண்டார்கள். முகலாய பேரரசுகள், இஸ்லாமியர்கள் இந்த நாட்டை ஆண்டார்கள், சேர சோழ மன்னர்கள் ஆண்டார்கள். அல்லாஹு தாலா இந்த நாட்டை நமக்கெல்லாம் ஒரு தீனோடு இஸ்லாத்தோடு இன்றைய காலத்து மட்டுமல்ல, கிட்டத்தட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தது முதல் கொண்டே ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது வருஷங்கள் முதல் கொண்டே இந்த இந்தியாவிலே முஸ்லிம்களும் சஹாபாக்களும் உடைய வருகையும் இருந்து கொண்டேதான் இருந்தது. நாமெல்லாம் ரொம்ப பாரதூரமாக நம்மளை எல்லாம் நினைச்சு நமக்கும் இந்த இந்தியாவுக்குள்ள தொடர்பே இல்லாத மாதிரி நமக்கே ஒரு ஃபீலிங், நமக்கே ஒரு கவலைகள் கூட ஏற்பட்டுருது. நம்முடைய எதிராளிகள் நம்மள்ட்ட இப்படி அந்நியமாக சொல்லி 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 நம்முடைய எண்ணத்துல நமக்கும் இந்த நாட்டுக்கும் தொடர்பு இல்லையா அப்படிங்கிற சிந்தனைகள் கூட நம்மள்ட்ட எண்ணங்கள் ஏற்பட்டுருது. பாருங்க, இன்னைக்கு முன்னாடி அவங்க சொன்ன மாதிரி அஹ், தமிழ் புத்தகங்கள்ல இருந்து பாட நூல்கள்ல இருந்து அதிகமான வரலாற்றுகளை வெளியெடுத்துட்டாங்க. இன்னைக்கு இந்த மார்க்கத்தினுடைய இந்த இஸ்லாத்திற்காக இந்த இந்தியாவிற்காக பாடுபட்ட இஸ்லாமியர்களை நாம நினைவு கூறுறது, அதனுடைய வளர்ச்சிகளை நம்ம மக்கள்கிட்ட சொல்றதும் நம்ம மேல அவசியமான விஷயம். அந்த அடிப்படையில தான் இப்ப சமீபத்துல நம்முடைய மண்டல ஜமாத்துல்மா சார்பாக கூட போட்டிகள் வச்சாங்க. சுதந்திரத்துடைய வரலாற்று போட்டி கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் கலந்து கொண்டாங்க. இன்னைக்கு சாயந்தரம் கூட அதோடைய பரிசளிப்பு விழா நடக்குது. அன்புக்குரிய பெருமக்களே, நம்ம எல்லாம் நம்முடைய முன்னோர்கள் மூதாதையர்கள் இந்த இஸ்லா இந்த இந்திய விடுதலைக்காக எவ்வளவு பாடுபட்டாங்கிறத விஷயங்களை நம்ம விளங்கி இந்த இந்தியாவுக்கும் நமக்கும் உள்ள தொடர்பு ஒரு வலுவான தொடர்பு, இதை யாருமே பொய்ப்படுத்த முடியாது, அதை நாம இன்னும் கொஞ்சம் உண்மையாக்கி கொள்ளணுங்கிறத நினைக்கணும். அவுரங்கசீப் ரஹமத்துல்லாலே அவங்கள பத்தி கூட ப-, தவறாக சித்தரிக்கப்படுது. ஆனா அவுரங்கசீப் ரஹமத்துல்லாலே அவங்க நிறைய வரிகளை நீக்கினாங்க. அன்னைக்கு புனித கங்கை நதியில குளிக்கணும்னு இருந்தாலும் கூட அதுக்கு வரி விதிச்சிருந்தாங்க. ஆனா அவுரங்கசீப் ரஹமத்துல்லாலே வந்த உடனேயே அந்த கங்கை நதியில நீராடுறதுக்கு வரி விதிக்க கூடாது, பசுமாட்டுல பால் கறக்கிறதுக்கு வரி விதிச்சு வச்சிருந்தாங்க, அதை நீக்கினாங்க. எல்லா வரிகளை நீக்கி அந்த வரிகளுடைய பணங்கள் எல்லாத்தையுமே முதியோர்களுக்கும் ஊனமுற்றோர்களுக்கும் அன்னைக்கு நம்முடைய மாற்று மத சகோதரர்களுக்கு கூட அவங்களுடைய ஒத்தாசைக்காக அந்த வரியை நியமிச்சு வச்சாங்க. அந்த வரிகளை வாங்கி கூட அந்த மற்ற மக்களுக்கு கொடுக்கணும், தேவையில்லாத வரிகள் இருக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த சிந்தனையோட அவுரங்கசீப் ரஹமத்துல்லாஹி அவங்க எல்லா மக்களுக்குமே நல்ல நிலையில நடந்து கொண்டாங்க. நம்ம எல்லாம் அலி சகோதரர்கள்னு கேள்விப்படுறோம். முகமது அலி, சௌகத் அலி, இவங்களுடைய அம்மா இருக்காங்களே பீவிமா அப்படிங்கிறவங்க. ஹசரத் சௌகத் அலி முகமது அலி அவங்க அவங்களுடைய தாயார் தான் பீவிமாங்கிறவங்க. இவங்களுடைய அசல் பேர் இருக்க ஆலாஜி பானுங்கிறவங்க. காந்திஜி அவங்க தேசத்தந்தை காந்தி இவங்க வீட்டுக்கு வந்தப்பதான் அவங்க தன்னுடைய கையினாலேயே நெய்த ஒரு ஆடை வச்சிருந்தாங்க. உருதுல கதருன்னா கண்ணியம் கௌரவம்னு அர்த்தம். அவங்க வந்தப்ப அவங்க கையில கொடுத்து இதை கௌரவமாக நீங்க அணிஞ்சு கொள்ளுங்கண்டாங்க. இது என்னுடைய கையினாலேயே நான் நெய்தது அப்படின்னு சொன்னாங்க. அன்னைக்குதான் காந்திக்கு நம்முடைய கைகள்னாலேயே நெய்து நாம போடக்கூடிய ஆடை ஒரு கௌரவமான ஆடை, கண்ணியமான ஆடை. அதுல இருந்துதான் எல்லாத்துக்குமே சொன்னாங்க, ஆங்கிலேயர்களுடைய மில்கள் இருந்து வரக்கூடிய ஆடையை நம்ம அணியக்கூடாது, நம்முடைய கைகள்னாலேயே நெய்த ஆடையை நம்ம அணியணும். அன்னையில இருந்தா கதர் ஆடை அப்படிங்கிற பேரே வந்துச்சாமா. தங்களுடைய ரெண்டு மகன்கள் ஹிலாஃபத் இயக்கத்திலையும் ஒத்துழையாமை இயக்கத்திலையும் ஹசரத் முகமது அலி சௌகத் அலி அவங்க சிறையில அடைக்கப்பட்டிருந்தாங்க. அந்த நேரத்துல அவங்களுடைய தாயார் சொன்னாங்களாமா, ஒரு கால் என்னுடைய ரெண்டு மகன்கள் சிறையிலிருந்து ஆங்கிலேயர்கள்ட்ட மன்னிப்பு கேட்டு வெளியே வந்தாங்கன்னா நானே என்னுடைய கைகள்னால நெரிச்சு அவங்களை கொன்றுவேன்னு சொன்னாங்க.
அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்டு வெளியே வரக்கூடாது, அவங்க சிறையிலேயே இருக்கணும், அவங்கள்ட்ட எதிர்த்து போராடணும் அப்படின்னு சொல்லி அந்த வயதான நேரத்துல கூட அவங்க தாயார் தன்னுடைய ரெண்டு மகன்களுக்கு சொன்னாங்களாம். இப்ப நம்முடைய மாணவர்கள் கீதம் படிச்சாங்களே, சாரே ஜஹான் கே அச்சா, இதை ஹசரத் அல்லாமா இக்பால் ரஹமத்துல்லா அலி அவங்க இதை ஏற்றினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி அந்த நடு நிசி அந்த இரவுலிருந்து இதை தேசிய கீதமாக ஆக்கப்பட்டது. இந்த இந்தியாவுக்கும் நமக்குள்ள தொடர்பு நம்ம சொல்றோமே, எல்லா மக்களுமே பாடுபட்டவங்க. இதோடைய தேசிய கீதம் கூட நம்முடைய இஸ்லாமியர்களாக அது நியமிக்கப்பட்டது. பகதூர் ஷா பத்தி நம்ம சொல்றோம், இவங்க தான் முகலாய பேரரசுல கடைசி பேரரசர். ஆனா பகதூர் ஷா இருக்காரு, பர்மாவுல சிறையில அடைக்கப்பட்டு அங்கேயே அவங்க கொல்லப்பட்டு அடக்கப்பட்டாங்க. ஹசரத் பகதூர் ஷாவுடைய அந்த சமாதி, அந்த ஜனாசாவுடைய மக்பராவுக்கு நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் போயிருக்காரு, என்னங்க ராஜீவ் காந்தி போயிருக்கிறாங்க, நேரு போயிருக்கிறாங்க. இவங்கெல்லாம் போனப்ப அந்த சமாதியிலிருந்து அந்த ஜனாசாவுடைய இடத்துல இருந்து அவங்க எல்லாம் சில பேர் சபதங்கள் எடுத்தாங்க. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அந்த இடத்துக்கு போனப்போ அந்த இடத்துல இருந்து சொன்னாராமா, பகதூர் ஷா மாதிரி நம்பிக்கையும் நம்மகிட்ட தேசபக்தியும் இருந்துச்சுன்னா நம்ம இந்தியத்துடைய வாள் அது ரொம்ப கூர்மையாக இருக்கும். அந்த ஜனாசாவுடைய அங்குள்ள அந்த ஒரு பிடி மண் எடுத்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் தன்னுடைய வாள்ல போட்டு கொண்டாராம். அந்த பிடி வாள்ல போட்டுட்டு சொன்னாராமா, இவரை மாதிரி தேசபக்தியும் இவரை மாதிரி நம்பிக்கையும் இருந்துச்சுன்னா லண்டன்ல கூட இந்த, இந்த வாள் தட்டும், நம்ம லண்டனை கூட வெற்றி பெறலாம் அப்படின்னு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அல்லாமா பகதூர் ஷாவுடைய அந்த ஜனாசால சொல்லுவாங்க. அஹ் நேரு ஒரு தடவை அந்த நேதாஜி சுபாஷ் நே- நேரு அங்க போனப்போ பகதூர் ஷாவை பார்த்து சொன்னாங்களாமா, பர்மால நீங்க அடக்கப்பட்டிருக்கீங்க, ஆறு அடி மண் உங்களுக்கு கிடைக்கல இந்தியாவுல, ஆனா ஆறு கோடி மக்களுடைய மனசுல நீங்க இருக்கீங்க. நீங்க இந்தியாவுல அடக்கப்படல, நீங்க பர்மால அடக்கப்பட்டிருக்கீங்க. உங்களுக்கு ஆறு அடி மண்ணு கிடைக்கல, ஆனா ஆறு கோடி மக்கள்ல நீங்க இதயத்துல இடம் பெற்றிருக்கீங்கன்னு சொல்லி அவங்கள பெருமை பாராட்டினாங்க. ஹசரத் ஹுசைன் அஹமது மதனி ரஹமத்துல்லா பத்தி நம்ம கேள்விப்படுறோம், தேவ்பந்துடைய பெரிய ஆலிம். இவங்கெல்லாம் அந்த நேரத்துல ஆரம்பத்துல ஆங்கிலேயர்கள் ஆங்கில அரசுக்கு கீழே உதவி செய்யக்கூடாது, ஆங்கிலங்கள் கத்துக்கொள்ள கூடாது, ஆங்கிலேயர்களுக்கு ஊழியம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி அந்த நேரத்துல அவருடைய எதிர்ப்புகளை தெரிவிச்சாங்க. இந்த எதிர்ப்புகளை தெரிவிச்சதுக்காண்டி மட்டுமே அவங்க ரெண்டு வருஷம் சிறையில இருந்தாங்க ஹுசைன் அகமது மதனி ரஹமத்துல்லா அலைஹி. அன்புக்குரியவங்களே, இந்த இந்திய நாட்டுடைய பிடிப்பு வரணும். இப்ப சாரே ஜஹான் கே அச்சால கூட கடைசி வரியில நாங்கள் இந்தியர்கள், நாங்கள் இந்தியர்கள், நாங்கள் இந்தியர்கள் மூணு தடவை சொன்னாங்க. பாருங்க, உண்மையிலேயே நம்முடைய உள்ளத்துல நாங்கள் இந்தியர்கள். நாங்க உலகத்துல யார் சொன்னாலும், நம்முடைய எதிராளிகள் சொன்னாலுமே கூட நம்ம மனசுல ஒரு தயக்கம் வந்துடக்கூடாது, எங்க நம்ம வெளியிருந்து வந்தவங்களோ இப்படி சொல்லி சொல்லி நம்மள்ட்ட உள்ளத்திலேயே ஒரு மனசுல ஒரு இயலாமை கொண்டு வந்துட்டாங்க, நம்மளாம் எங்க வெளியிருந்து வந்தவங்க மாதிரி தெரியுதே அப்படின்னு சொல்லி. பாருங்க, காந்திஜி விஜயவாடாவுல காங்கிரசுடைய மாநாடு நடந்துச்சு. அப்ப முதல் இந்த இந்திய சுதந்திரத்துக்காண்டி நம்ம பொருளாதாரம் திரட்டணும், மொத்த இந்தியாவிலிருந்து ஒரு கோடி ரூபாய் திரட்டணும்னு முடிவு செஞ்சாங்களாம். அந்த சபை முடிஞ்ச பின்னாடி உமர் சுபஹானிங்கிற ஒரு மும்பையை சேர்ந்தவர் ஒரு கோடி ரூபாய் அந்த சீட்டை கொண்டு வந்து கொடுத்தாராம், செக்கு கொண்டு வந்து கொடுத்தாராம். அவங்க நினைச்சாங்கன்னா மொத்த இந்தியாவில ஒரு கோடி ரூபாய் வசூலிக்கணும்னு நினைச்சாங்களாம். ஆனா அந்த சபை முடிஞ்ச பின்னால் அவர் வந்து கொண்டு வந்த அந்த செக் இருக்க அது ஒரு கோடி ரூபாய்க்கு எழுதப்பட்டிருந்துச்சாம். காந்திஜியே அதிர்ந்து போனாராம். இந்திய சுதந்திரத்துக்காண்டி ஒரு முஸ்லீம் மட்டுமே ஒரு கோடி ரூபாய் அந்த நேரத்திலே கொடுத்தாங்க. இந்த உமர் சுபஹானி பஞ்சாலை வச்சிருந்தாராம் மும்பையில. இவர் ஒரு கோடி ரூபாய் கொடுத்துட்டாங்கன்னு சொன்ன பின்னாடி ஆங்கிலேயர்கள் அந்த மில்லையே அவங்க சிறை பிடிச்சாங்களாம். அவர் அதுக்கப்புறம் அந்த பிசினஸை வளர விடாம பண்ணனாங்களாம். அன்புக்குரிய பெருமக்களே, இந்த இந்திய திருநாட்டிற்கான சுதந்திரத்துக்காண்டி நம்ம உலமாக்களும் பொருளாதார ரீதியிலையும் அதிகமான பங்கெடுப்புகள் செஞ்சாங்க. நம்ம ஷேகு தம்பி பாவலர்னு சொல்லி நெல்லை மாவட்டம் திருநெல்வேலி இவங்க ஷேகு தம்பி பாவலர் இவங்க நிறைய கவிதைகள் எழுதுவாங்க. அந்த கவிதைகள் மூலியமாவே இந்திய சுதந்திரத்துக்காண்டி நல்ல உற்சாகமாக்குற மாதிரி உள்ள பாடல்கள் பாடுவாங்களாம். அவங்க யாருமே வெளிநாட்டுடைய துணிகள் போடக்கூடாது, ஆங்கிலேயருடைய மில்லுல வந்த துணிகள் போடக்கூடாது, கதர் ஆடை தான் அணியணுங்கிறதுக்காண்டியே அவங்க பாட்டு படிப்பாங்களாமா. திருமணத்துக்கு கட்டக்கூடிய ஆடையும் புத்தாடை தான், நம்முடைய பிணத்துக்கு கட்டக்கூடிய ஆடையும் புத்தாடை தான் அப்படின்னு சொல்லுவாங்களாம். திருமணத்துக்கு கட்டக்கூடிய ஆடையும் புத்தாடை தான், பிணத்துக்கு கட்டக்கூடிய ஆடையும் புத்தாடை தான். ஆங்கிலேயர்களுடைய மில் துணியை கட்டுபவன் பிணமகன் அப்படிம்பாங்களாம். அந்த கவிதையிலேயே படிப்பாங்களாம். ஆங்கிலேயர்களுடைய மில் துணியை கட்டுபவன் பிணமகன், நம் நாட்டின் கதர் துணியை அணிபவன் மணமகன் அப்படிம்பாங்க. அந்த நேரத்துல இந்த மாதிரி கவிதைகள் பாடி கூட யாரும் அந்நிய ஆடைகளை அணியக்கூடாது, நம்முடைய ஆடை தான் அணியணும். நம்ம குஞ்சாலி மரைக்காரையர் மரைக்காயர்னு சொல்றோம். கேரளால சாமுத்திரி மன்னன் மலபார்ல ஆண்டார். அந்த நேரத்துல போர்த்துகீசியர்கள் போர் மூலியமா கப்பல் மூலியமா வந்து சண்டையிட்ட போது அந்த நேரத்துல மக்கள் இந்திய நாட்டுல க-, கடல்ல போய் சண்டையிட்டு பழக்கம் யாருக்குமே இல்லை. முத முத குஞ்சாலி மரைக்காயர் தான் கடல் வழியா போர் மூலியமா கப்பல்லையே நாம பயணம் செஞ்சு அவங்கள நாம முறியடிக்கலாம், அவங்கள்ட்ட போரிடலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அவங்க படை தளபதியா இருந்து சாமுத்திரி மன்னனுடைய அந்த படையில இருந்து குஞ்சாலி மரைக்காயர் வந்து கப்பல் மூலியமாவே படையெடுத்தாராம், தாக்குனாராம். அதனால அவருக்கு கடல் புலி அப்படிங்கிற கூட பேர் வந்துச்சாம். அன்புக்குரிய பெருமக்களே, நம்ம எல்லாம் இன்னைக்கு நம்முடைய குழந்தைகளுக்கும் சரி, நம்முடைய பெரியவங்களும் சரி, இந்த இந்தியாவுக்கும் நமக்கும் உள்ள அந்த தொடர்புகள் மிகப்பெரிய ஒரு தொடர்பு. நாம எல்லாம் அன்னைக்குள்ள அதுல எழுதியிருக்கிறாரு, அதிகமான உலமாக்கள் டெல்லியில ஒவ்வொரு மரத்திலையும் தொங்க விடப்பட்டிருக்கிறாங்க.
ஷஹீதாகி தொங்க விடப்பட்டாங்க. இதெல்லாம் கண்கொள்ளா காட்சியா நாங்க அன்னைக்கு பார்த்தோம். இந்திய தரிசனம்ங்கிற ஒரு புத்தகம் நேரு எழுதியிருக்கிறார். அதுல அவங்க எழுதியிருக்கிறாங்க, அன்னைக்கு சுதந்திரத்துல போராட்டம் செஞ்சதுல முஸ்லீம்களுடைய தொகை சதவீதம் எவ்வளவோ அதை விட அதிகமான சதவீதம் அளவு அவங்க எல்லாம் ஷஹீதா இருக்கிறாங்க, அவங்க எல்லாம் உயிர் பறிக்கப்பட்டிருக்கிறாங்கன்னு சொன்னாங்க. அன்புக்குரிய பெருமக்களே, இன்னைக்கு நம்மள்ட்ட இஸ்லாத்துக்கும் நமக்கும் உள்ள தொடர்பும் ரொம்ப பலகீனமாக இருக்கு. இந்தியாவுக்கும் நமக்கும் உள்ள தொடர்பும் கேட்டோம்னாலும் பலகீனமாகவே இருக்கு. இந்த வலுவை நாம எப்படி ஏற்றிக்கொள்வது அப்படின்னு சொன்னோம்னா, முதல் விஷயம் இந்த வரலாறுகளை நாம அறியணும். நமக்குள்ளேயே நம்ம இயலாமைகளாக ஆயிடக்கூடாது. நம்மெல்லாம் இந்திய நாட்டு குடிமக்கள், நாம இந்தியனுடைய குடிமகன்கள். அல்லாஹ் எனக்கும் இந்த பூமிக்கும் ஒரு பங்களிப்பு அல்லாஹ் தஆலா வச்சிருக்கிறான். எங்களுடைய மூதாதையர்கள் வெற்றி கொண்டு கொடுத்த பூமி, இதை எப்படி நம்ம பாதுகாக்க போறோம் அப்படிங்கிற சிந்தனைகள் நம்மள்ட்ட வரணும். இந்த பாதுகாக்கக்கூடிய முறை இருக்க நாம இன்னும் இந்த இந்தியாவினுடைய பங்களிப்புகள்ல அதிகமாக உள் வந்து வரணும். அதுல குறிப்பா நம்ம அரசு அதிகாரிகளாக ஆகணும், நாம் எல்லாம் ஆட்சியாளர்களாக ஆகணும். யாரோ ஆட்சியாளர்கள் இருப்பாங்க, யாரோ அரசு அதிகாரிகளாக இருப்பாங்க, நாங்க அதுக்கு கீழே போயிட்டு வருவோம் அப்படின்ட்டு இருக்கக்கூடாது. நமக்கும் இந்த இந்தியாவுக்கும் ஒரு பெரிய தொடர்பு இருக்கு. இந்த சம்பந்தத்தை நாமளும் ராணுவ அதிகாரிகளாக, நாமளும் காவல்துறை அதிகாரிகளாக, நாமளும் அரசு அதிகாரிகளாக, கலெக்டர்களாக, விஓக்களாக, ஆர்ஐயாக எத்தனை பங்களிப்பு இருக்கோ எல்லாத்துலயும் நாமளும் பங்களிக்கணும். இந்த இந்தியாவுடைய எல்லா அதிகாரத்துவத்திலையும் நாம பங்காளாக இருக்கணும், நீதிபதிகளாக இருக்கணும், ஆட்சியாளர்களாக இருக்கணும் அப்படிங்கிற சிந்தனையும் நம்முடைய அந்த முயற்சி வரணும். வெறுமனே நாம் எல்லாம் இந்த இந்திய சுதந்திரத்தை அன்னைக்கு நம்ம கொடியேத்தி மட்டும் முடிச்சது மட்டும் நம்முடைய நோக்கம் அல்ல. அடுத்த கட்டங்கள் நம்ம என்ன செய்ய போறோம், ஆக்கபூர்வமான செயல்பாடுகள் நம்மகிட்ட என்னங்கிறத ஒவ்வொரு மனிதர்களும் இன்னைக்கு சிந்திக்கணும். குறிப்பா ஒவ்வொரு முஸ்லீம்களும் சிந்திக்கணும். அல்லாஹ் தஆலா நமக்கெல்லாம் இந்த இந்திய சுதந்திரத்தை எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டு வந்திருக்கிறோம். இன்னைக்கு நம்மகிட்ட எதிராளிகள் என்னென்னமோ சூழ்ச்சிகள் செய்யறாங்க, நம்முடைய சட்டங்களை முறியடிக்கிறாங்க. இந்த நம்ம நாட்டு மக்கள் இங்க வாழலாமா வாழக்கூடாங்கிற அந்த எண்ணங்கள் சிந்தனைகளுக்கு வராங்க. பெரிய சூழ்ச்சிகள் நடந்து கொண்டே இருக்கு. உள்ள தொடர்பையும் நம்ம வலுப்படுத்திக் கொள்ளணும், இந்தியாவுக்கும் நமக்கும் உள்ள தொடர்பையும் வலுப்படுத்திக் கொள்ளணும். அப்படி இருந்தா இந்த உலகமும் சரி மறு உலகமும் சரி அல்லாஹு தாலாவுக்கு மிக பிடித்தமானதாக அமையும். இல்லைன்னா இந்த உலகமும் நமக்கு தோல்வி அடைந்ததாக மறு உலகமும் தோல்வி அடைந்ததாக ஆகிவிடும். அதனால் அல்லாஹு தாலா இந்த எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்த நாளில இன்ஷா அல்லாஹ் கியாமத் நாள் வரை வரக்கூடிய இந்த இந்திய மக்கள், குடிமகன்கள், நம்முடைய சந்ததிகள் எல்லோருமே இந்த இந்திய திருநாட்டில எல்லோரும் ஒற்றுமையாக இணக்கமாக ஜனநாயக நாட்டோடு நாம் எல்லோரும் ஒரு தாய் மக்களாக இருந்து அல்லாஹு தாலா இந்த நாட்டிலே நாம் இஸ்லாத்தின்படியும் இந்தியாவுடைய சட்டத்துக்கு உட்பட்டும் வாழக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.